இங்க முத்து வந்துட்டு கார் ஓட்டுற இடத்துல நின்றுட்டு இருக்காரு. அப்பதான் வந்துட்டு அங்க செல்வத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இங்க வந்துட்டு கட்சிக்காரர் வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே இங்க முத்து எடுத்து சொல்லுங்க தலைவரே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு கட்சிக்காரர் இருந்துட்டு இங்க உடனே கிளம்பி வாப்பா, என்னோட இடத்துக்கு கிளம்பி வாப்பா, என்னோட வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னாச்சு தலைவரே, ஏன் திடுதிப்புன்னு வர சொல்றீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கறாங்க. என்ன ஏதுன்னுலாம் கேட்காதப்பா, நீ உடனே வீட்டுக்கு போய் உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வாப்பா, வீட்டுல தானே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்ட உடனே ஆமா தலைவரே வீட்டுல தான் இருக்காங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன், ஆனா என்ன விஷயம்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் நான் சொல்றேன்ப்பா முத்து, நீ போய் கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே முத்து வந்துட்டு சரி எதா இருந்தாலும் பரவாயில்ல தலைவரே, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே சமைச்சுக்கிட்டு இருக்கிற மீனாவை, மீனா மீனா இங்க வா, நீ முதல்ல சமையல் வேலையெல்லாம் எங்க அம்மா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு கையை பிடிச்சி முத்து வந்துட்டு மீனாவை இழுத்துட்டு வராங்க. வெளியில இழுத்துட்டு வந்தோடனே டே டே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற, அவ சமைச்சுக்கிட்டு இருக்கிறாடா, அவளை போய் இழுத்துக்கிட்டு போற, அப்புறம் பாதி சமையல் யாருடா பாக்குறது அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. அப்பா மீனாவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுப்பா, அதான்ப்பா நான் கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன், அம்மா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சமைக்க சொல்லுங்கப்பா. ஏன்பா இந்த வீட்டுல மீனாவை தவிர வேற யாருமே சமைக்க மாட்டாங்களா, மீனாவுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன், திரும்பவும் கிச்சனுக்குள்ள போய் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தா எப்படிப்பா அப்படின்னு சொல்லி இங்க முத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா வேலை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்டுட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும், அந்த 10-5க்கு பூ கொடுக்க போயிட்டு இருக்கால, அதை பத்தி ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. விஜயா நீ அமைதியாரு, நான் அவன்கிட்ட கேட்டேன், அவன் பதில் சொல்லுவான் அப்படின்னு எங்க அண்ணாமலை சொல்றாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு அப்பா அன்னைக்கு பெரிய ஆர்டர் ஒண்ணு கொடுத்தாருலப்பா, அன்னைக்கு கூட விடிய விடிய சேர்ந்து பூ கட்டிட்டு இருந்தாலே மீனா மட்டுமா, அந்த ஆர்டர் மாதிரி அந்த ஆர்டர் கொடுத்தாருல அதே மாதிரி அவர் வர சொல்லியிருக்காரு, என்ன ஏதுன்னு தெரியல, கட்சிக்காரர் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ அன்னைக்கு கூட விடிய விடிய பூ கட்டிட்டு இருந்தாச்சால மீனா, அவங்க தானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாப்பான்னு சொன்ன உடனே சரி சரி கூட்டிட்டு போயிட்டு வா, என்ன விஷயம் சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதான்ப்பா எனக்கும் ஒன்னும் புரியல, திடுதிப்புன்னு கிளம்பி வர சொன்னாங்க, அது மட்டும் இல்லாம மீனாவை சேர்த்து கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. சரிப்பா நாங்க போயிட்டு வந்துடுறோம், நீங்க வந்து அம்மா கிட்ட சொல்லி அதை பாத்திரம் சொல்லிருங்கப்பான்னு சொன்ன உடனே சரின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. ஏ மீனா மீனா ஊர் சுத்துறதுன்னா வேகமா கிளம்பி போயிடுவா, இவ மட்டும் எல்லா வேலையும் இங்க என் தலையில கட்டிட்டு போயிடுவா, என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னே தெரியல, வர வர இவ போக்கே சரியில்லை, என்னை இந்த வீட்டுக்கு வேலைக்காரியாக்கிடலான்னு முடிவு பண்ணிட்டா போல அப்படிங்கிற மாதிரி இங்க விஜயா கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற அண்ணாமலை வந்துட்டு இங்க பாரு விஜயா, வீட்டுல வேலைக்காரின்னு நீ நினைச்சு வேலை செய்யக்கூடாது, நம்ம வீட்டுக்குன்னு மீனா நம்ம ஆளுங்க அதை நம்ம அப்பா அம்மா மாதிரி நினைச்சுதானே நம்மளுக்காக தானே அவளும் செஞ்சுட்டு இருக்கிறா, அப்ப அவ செய்யும் போது அவ இந்த வீட்டு வேலைக்காரின்னு ஒரு நாளாவது நினைச்சிருக்காளா, அவளை அதுக்குன்னு எத்தனை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கி இருக்கிற, இப்போ இந்த வேலையை கூட உன்னால செய்ய முடியாதா, போ போய் கிச்சன்ல அப்படியே விட்டுட்டு போயிருப்பா போல, போய் பாரு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயா முனம்பிக்கிட்டே உள்ள போயிட்டு எல்லாம் என் தலை எழுத்து, இவரோட பெரிய மிச, என்னையவேதான் எதா இருந்தாலும் என்னையவே தான் சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி திட்டிக்கிட்டே சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்துட்டு முத்து வேக வேகமா கார்ல கூட்டிட்டு போறாங்க. என்ன ஆச்சுங்க, ஏங்க இப்படி பரபரன்னு வந்து அங்க சமைக்க கூட விடாம கூட்டிட்டு வந்துட்டேங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. மீனா என் அம்மா தான் அதுக்கு மேல இப்படி கொஸ்டின் கேக்குறாங்கன்னா நீ அதுக்கு மேல என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, தலைவர் வர சொன்னார் மீனா, ஏன் மீனா இப்படி என்னை படாத பாடுபடுத்துற, நீ ஏன் கேள்வி கேட்காம ஒரு இடத்துக்கே வரவே மாட்டியா அப்படின்னு உங்க முத்து வந்துட்டு மீனாவை பார்த்து சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஏங்க என்ன விஷயம் தெரியாம எப்படிங்க வர முடியும், அதனாலதான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு மட்டும் தெரியுமா மீனா, தெரிஞ்சா நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா? அம்மா தாயே, அங்க போற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா வா, அங்க போய் தான் எனக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு சரி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அங்க போன உடனே தலைவரே, என்ன தலைவரே விஷயம், எதுக்கும் அர்ஜென்டா வர சொல்லியிருந்தீங்களே, நான் போய் என் பொண்டாட்டியை வேகமா கையோட கூட்டிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு தலைவர் வந்துட்டு, ஏன்பா முத்து ஏன் இவ்வளவு பதட்டத்தோட, ஏன் இப்படி பதட்டப்படுற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வந்து உட்காருவா, முதல்ல பதட்டப்படாத அப்படின்னு அங்க தலைவர் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே முத்து இருந்துட்டு, தலைவரே என்னாச்சுன்னு தெரியல, நீங்க வேற சொல்ல மாட்டேன்ட்டீங்களா, அதனாலதான் என்னமோ ஏதோன்னு சொல்லி பதட்டத்துல ஓடி வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா முத்து, நீ தானே சொல்லியிருந்த குடும்பத்துல ஏதோ ரொம்ப பெரிய கஷ்டம், அது மட்டும் இல்லாம ரூம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட சொல்லியிருந்தே இல்ல, அதனாலதான் எனக்கு வந்துட்டு ஆர்டர் ஏதாவது வந்தா கொடுங்கன்னு சொன்னேன் இல்ல, அதான்ப்பா உன்னை வர சொன்னேன், உன்னை மட்டும் இல்லாம ஒய்ஃபையும் அதனாலதான் கூட்டிட்டு வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன தலைவரே சொல்றீங்க அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாங்க. அதுக்கு தலைவர் இருந்துட்டு, இவர் தான்ப்பா என்னோட ஃப்ரெண்டு, என்னோட ஃப்ரெண்டு பெரிய பணக்காரரு, அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நல்லா பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனாலதான் உன்னை வந்துட்டு பூ கட்டணும் அப்படிங்கிற பூ ஆர்டர் மாலை ஆர்டர்லாம் நல்லா பெரிய மண்டபமா புக் பண்ணியிருக்கான், அதனால அந்த மண்டபத்தெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி நல்லா ஒரு வாரத்துக்கு நீட்டா நல்லா பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வர்றவங்களாம் பார்த்துட்டு அசந்து போற அளவுக்கு இருக்கணும், பூவெல்லாம் வாடவே விடக்கூடாது, அப்பப்ப மாத்தி நல்லா கிளீனா நீட்டா வச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாம மாலையெல்லாம் உடனே உடனே ரெடி ஆயிடணும், லேட் பண்ணக்கூடாது, அப்படி இருந்தா இவன் பெரிய பணக்காரன்பா, நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுத்துருவான், அவனுக்கு தேவை நல்ல நீட்டா பொண்ணுக்கு பாக்குறவங்க எல்லாம் ஆச்சரியப்படுற அளவு அவன் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறான், அதனாலதான் நான் வந்துட்டு உங்களை நான் வந்து சொன்னேன், நீங்க தான் எல்லாத்துலயுமே நம்பிக்கையானவங்களாச்சே, அதனாலதான்ப்பா உங்களை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா சொல்லுப்பா இவங்க தான்ப்பா நான் சொன்ன ஆளு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாங்க. ஆமாப்பா சொன்ன டயத்துக்குள்ள கரெக்டா பூவு டெக்கரேஷன் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு பூவு மாலை எல்லாம் கட்டி கரெக்டா கொடுத்துருவீங்கல்ல? ஆமாப்பா உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நான் வேற ஆர்டர் கூட ஏதாவது வேற ஒருத்தவங்களை கூட புக் பண்ணிக்கலாம்னு சொன்னேன், ஆனா வந்துட்டு இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு தான் இந்த மாதிரி உங்களை உங்க மேல நம்பிக்கை வச்சு உங்களை இங்க வரவழைச்சு இந்த மாதிரி சொல்லியிருக்கான், பாத்துக்கோங்க, ஆனா எனக்கு தேவை என் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், மண்டப டெக்கரேஷன்லாம் நல்லா பார்க்க சூப்பரா இருக்கணும், அதுல மட்டும் எந்த குறையும் வச்சிடக்கூடாது, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் கொடுக்குறேன், பணத்துக்கெல்லாம் எதுவும் பயப்படாதீங்க, பூ வாடி போயிடுச்சுன்னா உடனே மாத்திடுங்க, பாக்குறதுக்கு நல்லா எங்க இதுல பெருமைப்படுற அளவுக்கு நீங்க பண்ணி வைக்கணும், ஒரு வாரம் வேலை இருக்கும்பா, முடியலன்னா இப்பவே சொல்லிடுங்க, முடியும்னா நான் வந்துட்டு அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. தலைவரே இவ்வளோ பெரிய ஆர்டர் வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மீனாவும் அதை விட சந்தோஷப்படுறாங்க. உங்களால எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க, என்னால உங்களை மறக்கவே முடியாது, ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு ஏமா இன்னும் நான் உங்களை நம்பி தான் நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா இவனுக்கும் நம்பிக்கை வர அளவு நீங்க தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ தெரியாது, என் ஃப்ரெண்டு சொல்லி தான் நானே உங்களை வந்துட்டு இந்த இடத்துக்கு இந்த மாதிரி டெக்கரேஷனுக்கெல்லாம் வர சொல்லியிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைமும் நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நானே தான் இது எல்லாமே பண்ணிட்டு இருப்பேன். இவன் தான் ஏதோ சொன்னான் இந்த மாதிரி இந்த இடத்துல நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் சரி உங்களை நம்பி இவன் இப்படி ஒரு இது சொல்றான் அப்படின்னா இவனுக்கு தெரியாம இருக்காது ஏன் அப்படின்னு சொல்லி தான் நானும் ஒத்துக்கிட்டேன். ஆனா ஒரு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்கா இருந்தாலும் அப்புறம் அவ்வளவுதான், என்னை பத்தி நல்லா தெரியும் உனக்கேவும் எப்ப சொல்லி வச்சிரு அப்படிங்கிற மாதிரி கட்சிக்காரர்கிட்ட சொல்றாங்க. கட்சிக்காரன்ட்டு முத்துக்கிட்ட உங்களை நம்பிதான் முத்து நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன், என் மான மரியாதையை நீங்க தான்ப்பா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தலைவரே அதெல்லாம் நல்லபடியா பாத்துருவோம், எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு, கட்டாயம் அதை நினைச்சு நீங்க பயப்படவே வேண்டாம் அப்படின்றாங்க. முன்னாடி மாதிரி மாலை ஏதாவது வண்டியோட தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு யாரையும் நம்பி அனுப்பக்கூடாதுப்பா முத்து, நீயே கூட இருந்து நீயே பாத்துக்கணும், எந்த இதுல மிஸ்டேக் வராம அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீங்க சொல்லிட்டீங்களே தலைவரே, இதுக்கு மேல நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க அவங்க இருந்துட்டு சரிப்பா இந்தாங்க அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல, நான் அட்வான்ஸ் பணத்தை இங்க பாருங்க 2 லட்சம் அட்வான்ஸ் பணம் கொடுக்குறேன், இதை வச்சு உங்களால முடிஞ்ச அளவு பாருங்க, இன்னும் பணம் தேவைப்பட்டா கூட கொடுங்க கேளுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இது போதும் தலைவரே அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா இல்ல சார் இது போதும், 2 லட்சம் ரூபாய் போதும், நாங்க அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மண்டபம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த மாதிரி டெக்கரேஷன் நாங்க பண்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறமா கூட உங்க இஷ்டத்துக்கு கொடுங்க, உங்களுக்கு எவ்வளவு வந்துட்டு எங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கோ அவ்வளவு கொடுங்க, நாங்களா இவ்வளோ அவ்வளோன்னுலாம் கேட்கல, உங்க மனசுக்கு எது திருப்தியா படுதோ அதை வந்துட்டு பண்ணுங்க, நாங்க செஞ்சிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா எவ்வளவு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இல்லப்பா நீங்களே ஒரு ரேட் வச்சிருப்பீங்கல்ல, ஒரு வாரத்துக்கு இவ்வளவுதான் கூலி வாங்குவோம் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லைங்க அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, உங்களுக்கு எவ்வளவு தோணுதோ அவ்வளவு கொடுங்க. அது மட்டும் இல்லாம இங்க தலைவர் வந்துட்டு எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், எனக்காக நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதனாலதான் நான் வந்து எவ்வளவு கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன், நீங்க 100 ரூபாய் கொடுத்தா கூட அது எனக்கு போதும் தான், ஏன்னா இவர் என் மேல நம்பிக்கை வச்சிருக்காரு, தலைவர் வச்சிருக்க நம்பிக்கையை நாங்க காப்பாத்தணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க வந்துட்டு தலைவர் சொல்றாங்க, முத்து நீ ஒன்னும் கவலைப்படாதப்பா, ரொம்ப பணக்காரன், அதனால இங்க பாரு அட்வான்ஸ் பணமே 2 லட்சம் கொடுத்துருக்கானா, இன்னும் எச்சா கொடுப்பான், நீ வந்து ரூம் கட்டணும்னு சொன்னையில அந்த பிரச்சனை எல்லாம் ஒரே நாள்ல உனக்கு அப்படியே மாயமா மறைஞ்ச மாதிரி ஆயிடும், நீ பாட்டுக்கு ரூம் கட்டி சந்தோஷமா இருக்கலாம் உன் ஒய்ஃபோட, எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் மீத பணத்தை வச்சு நீ ஏதோ தான் காரெல்லாம் வாங்கி வாடகைக்கெல்லாம் விட்டுருக்கேன்னு ஏதோ கேள்விப்பட்டேன், அது மாதிரி காரெல்லாம் வாங்கி ஏதாவது வாடகைக்கு விடுப்பா, நல்ல நிலைமைக்கு வருவ, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லி 2 லட்சம் ரூபாயை கொடுத்து விட்டுறாங்க. மீனாவும் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு இங்க முத்துவும் நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அப்படியே விஜயா மூஞ்ச அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. போயிட்டு வந்து என்ன கிழிச்சிட்டு வந்தியாமா, அதான் ஒண்ணு இல்லை நாய் போயிடுச்சுல, அப்புறம் என்ன அப்படின்னு கத்துறாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே மீனா வந்துட்டு, மாமா நாங்க போன விஷயம் இவர் சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது மீனா நீயே உன் வாயால அதையும் சொல்லிடு அப்படின்றாங்க. இந்தாங்க மாமா 2 லட்சம் ரூபாய் இதுல இருக்குது அட்வான்ஸ் பணம் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்ற, திடீர்னு கொண்டு வந்து 2 லட்சம் அட்வான்ஸ் அப்படின்னு சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாங்க.
விஜயா வாய ஆணு பொளந்து பாக்குறாங்க, என்னது 2 லட்சமா அப்படின்ட்டு. அப்பதான் வந்து எங்க அண்ணாமலை கேட்ட உடனே மீனா சொல்றாங்க, மாமா அது வந்து இவர் அங்க தலைவர்கிட்ட கூட்டிட்டு போயிருந்தார்ல, அங்க தலைவர் தான் அவரோட ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு கல்யாணம் மாமா, அவங்க பொண்ணுக்கு வந்து நல்லா பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணணும், மண்டப டெக்கரேஷன்லாம் இருக்குது, அதனால ஒரு வாரம் வேலை இருக்கும், நீங்க பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் பணம் 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேணும்லாம் கேட்டாங்க, ஆனா நாங்க இவ்வளோன்னுலாம் நாங்க எதுவுமே சொல்ல கிடையாது, அவங்களையே பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு எவ்வளோ கொடுக்க மனசு இருக்கோ அவ்வளோ கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டோம், அதனால சரின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்ன உடனே ஒரு வாரத்துக்கா அட்வான்ஸ் பணமே 2 லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்களா, பரவாயில்லையேம்மா மீனா, பூ கட்டுறதுல இவ்வளோ வருமானம் நீ சம்பாதிக்கிறமா, பேசாம முத்து மீனாவுக்கு ஒரு நல்ல கடையை ஆரம்பிச்சு கொடுக்கணும், அப்பதான் மீனாவும் கொஞ்சம் டெவலப் ஆகணும், ஏன்னா வீட்லயே உட்காந்து பூ கட்ட முடியாது இல்லையா, அதனாலதான், அதான் உங்க அம்மாவை பத்தி உங்களுக்கே தெரியும், அதுக்கு தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாம்ப்பா, முதல்ல மீனாவோட ஆசை சபதம், முதல்ல மொத சபதத்தை நிறைவேற்றதான், இங்க ரூம் கட்டணும்னு ரூம் தானே பெரிய பிரச்சனையா இருக்குது, அதை முதல்ல பார்த்து பண்ணிக்குவோம்ப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் ரோகிணி அதுக்கப்புறம் சுருதி, ரவி, மனோஜ்னு எல்லாரும் வந்து வெளியில நிக்கிறாங்க. நின்ன உடனே இங்க விஜயா வந்துட்டு ரோகிணி கிட்ட கேக்குறாங்க, என்ன ரோகிணி 2 லட்சம் ரூபாய் வருமா பூ கட்டுறதுக்கு அட்வான்ஸ் மட்டும், இன்னும் மீதி பணமே தரலன்னு சொல்றான், ஒருவேளை 6-7 லட்சம் வருமோ, அதுவும் இல்லாம பெரிய பணக்காரங்க வேற சொல்றா, 6-7 லட்சம் வரும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்லி கேக்குறாங்க இந்த மாதிரி ரோகிணி கிட்ட. அதுக்கு ரோகிணி இருந்துட்டு, ஆண்டி அதெல்லாம் வரும் ஆண்டி, ஏன்னா பெரிய பணக்காரவங்க தானே அவங்க, அவங்க பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல, அதனாலதான் அவங்க 2 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா 6-7 லட்சம் தாராளமா கொடுப்பாங்க ஆண்டி, அதெல்லாம் மீனாவுக்கு வரும், நீங்க உங்களை வந்துட்டு மீனா மதிக்காத அளவுக்கு இப்ப வளர போறாங்க, ரூம் கட்டிடுவாங்க, அதுக்கப்புறம் முத்து வந்துட்டு இன்னும் 2 கார் வாங்கி வாடகைக்கு விட்டா அவங்கள செயின் வந்துட்டு எடுத்து கொடுத்துருவாங்க, தாலியில இருந்து செயின்ல இருந்து எல்லா பேவும் மீனா வந்து உங்ககிட்ட போட்ட சபதத்துல இருந்து டக்கு டக்குன்னு நிறைவேற்றிட்டு வராங்க ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏமா ஆனா இவங்கெல்லாம் பெரிய பணக்காரவங்கன்னா உங்க அப்பாவும் மலேசியா தானம்மா, அப்ப உங்க அப்பா மட்டும் ஏமா அந்த மாதிரி எதுவுமே செய்யல, வேணாம் ரொம்ப வேணாம், கல்யாணத்தை கூட சிம்பிளா முடிச்சாச்சு, ஆனா அதுக்கு உண்டான பணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆண்டி அதானே அப்பா அப்ப கொடுக்காட்டியாலும் இப்ப 30 லட்சம் 10 லட்சம் நம்ம வாங்கிட்டு தானே ஆண்டி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. விஜயா வந்துட்டு அதுவும் சரிதாமா, அப்ப கொடுக்காட்டி கூட இப்ப கொடுக்குறாருல அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா எங்க மீனா வந்துட்டு அங்க அங்கிள் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்க விஜயாவை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்றாங்க முத்துவை மீனாவையும். நீங்க இன்னும் நல்லா வளரணுமா, இன்னும் இந்த மாதிரி நிறைய ஆர்டர்லாம் எடுத்து பண்ணி நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்து சொல்றாங்க, அப்பா இன்னும் என்னி ஒரே மாசத்துல மீனா போட்ட மொதல் சபதத்தை நிறைவேற்ற போறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. விஜயா வயித்தெரிச்சல் அப்படியே பொங்கி போறாங்க. அப்பதான் வந்துட்டு இங்க நம்மள சமையல் கரையாக்கி விட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்து நடுங்குறாங்க. ஒருவேளை இங்க ஒரு வாரம் வேலை இருக்குன்னு சொல்றா, ஒரு வாரம் அங்க வேலைக்கு போயிட்டானா இங்க வீட்டு வேலையெல்லாம் யாரு பாக்குறது, நம்மளதான் விட்டுருவாளோ, அதுதான் நடக்க போகுது போல அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. ரோகிணி வந்துட்டு ஆண்டி சும்மாவே மீனா உங்களை மதிக்க மாட்டாங்க, இன்னும் வேற லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவ்வளவுதான், நிச்சயமா நீங்க உங்களை வேலைக்காரியா தான் ஆக்க போறாங்க, அங்கிளும் அதைத்தான் சொல்லுவாரு, எப்படி அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வேலை பார்க்க முடியும்னு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இங்க சொன்ன உடனே ரோகிணிக்கு ஒண்ணு தோணுது, நம்மள வேணா இவங்க வேலைக்காரி ஆக்கிடுவாங்களோ என்னமோ, இவங்களால வேலை செய்ய முடியலன்னு அப்படின்னு ரோகிணி ஒரு பக்கம் நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் மீனாவுக்கு இப்படியெல்லாம் வருமானம் வர்றதை நினைச்சு ரோகிணி ஒரு பக்கம் பொறாமப்படுறாங்க. சுருதி ஒரு ஆளு, ரவி ஒரு ஆளு தான் சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், இன்னும் மேலும் மேலும் நீங்க வளரணும் அப்படிங்கிற மாதிரி சுருதி வந்து மீனாவை வாழ்த்துறாங்க. அண்ணே ஆமா அண்ணே, சுருதி சொன்ன மாதிரி நீங்க கடை கூட வச்சு நடத்தணும், இந்த மாதிரி கடை வச்சுட்டீங்கன்னா நீங்க அங்கேயே போய் பூ கட்டிக்கலாம்ல, இன்னும் ஆள் கூட விட்டு கட்டலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம் ரவி, முதல்ல நான் போட்ட சபதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை எல்லாரும் முன்னாடி நிறைவேற்றி காட்டணும்ல. இந்தா காலையில கூட அத்தை சொன்னாங்க நீங்களா பிச்சை எடுத்ததா ரூம் கட்ட போறீங்கன்னு, அந்த பேச்சு இன்னொரு வாட்டி வந்துடக்கூடாதுல்ல, அதனாலதான் நாங்களே கஷ்டப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் முத்து இருந்துகிட்டு, அப்பா நீங்க தான் வந்து அன்னைக்கு கூட்டிட்டு வந்து இன்ஜினியர்லாம் பாக்குறீங்கல்ல, அளந்து பாத்துட்டு இருந்தீங்கல்ல, அதே மாதிரி நீங்க இப்பயும் கூட்டிட்டு வந்துட்டு இப்ப எல்லாமே நீங்க பண்ணலாம்ப்பா தாராளமா, பணத்துக்கு நான் பாத்துக்கிறேன்ப்பா, பண ஏற்பாடு நம்மளோட பொறுப்புப்பா, அதனால நீங்க பாருங்கப்பா, ரூம் கட்டுறதுக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணுங்கப்பா, என்ன எண்ணி ஒரே மாசத்துல ரூமை கட்டி நம்ம ரூமுக்கு அப்படியே ரூமை கட்டிட்டு நல்லா அப்படியே பெரிய ரூமா கட்டணும், கீழே இருக்கிறத விட மேல பெரிய ரூமா கட்டி உடனேவும் நம்ம வந்துட்டு மேல நானும் மீனாவும் போய் தங்கிப்போம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே இங்க அண்ணாமலையும் சரிப்பா முத்து, நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுறேன், நான் இன்னைக்கே ஆளை கூட்டிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்த்து நான் ரூம் கட்டுறதுக்கான ஏற்பாடை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இப்ப இந்த விஷயத்தை பாட்டி கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்ன உடனே முத்து இருந்துகிட்டு, அப்பா அப்பா வேணாம்ப்பா, நம்ம ரூம் கட்டி முடிச்சுட்டு பாட்டி கிட்ட சர்ப்ரைஸா சொல்லி இங்க வர சொல்லுவோம்ப்பா, அப்பதான்ப்பா த்ரில்லே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா முத்து, அப்ப நான் ரூம் கட்டுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. இங்க விஜயா அப்படியே புலம்பிக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. போச்சு, இனிமே இவ லட்ச லட்சமா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா, நம்ம வீட்டுல உட்காந்துருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம தலையை தான் உருட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இவளுக்கு இவ்வளோ சம்பளமா அப்படி இப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க.